செந்தில், நாளைக்கு உமாவை பார்க்க மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வராங்க. எனக்கு ஒன்னும் ஓடாது. நீ பக்கத்துல இருந்தா தைரியமா இருக்கும். வரியாடா? நானும் மாப்பிள்ளைய பத்திலாம் நல்லா விசாரிச்சிட்டேன். பெரிய இடம்டா, அதான் கலக்கமா இருக்குடா. நீ வந்தா எனக்கு கொஞ்சம் கெத்தா இருக்கும் என ராகவன் போனில் கேட்டார். செந்தில் சிரித்து கொண்டார். ஏண்டா, உன் பொண்ணை தானே பொண்ணு பார்க்க வராங்க, ஒன்ன மாப்பிள்ளை பார்க்க வர்ற மாதிரி படபடப்பா இருக்கியே. சரி சரி, காலையில ஒன்பது மணிக்கெல்லாம் வந்துடுறேன். சாரி, வந்துடுறோம். சுலோச்சனா கிட்ட டிஃபனுக்கு மல்லி சட்னி அரைச்சி வைக்க சொல்லு. போனை வைத்துவிட்டு அமர்ந்தார் செந்தில். முருங்கைக்கீரையை உருவி கொண்டிருந்த அவர் மனைவி பிரேமா அப்படியே முரத்தோடு அவர் அருகே நகர்த்தி அமர்ந்தவள், கடைசியில உங்க ஃப்ரெண்டு சூப்பர் சம்பந்தமா பிடிச்சிட்டாரோ என்றாள் குழைந்து. ஆமா, ஒரே பொண்ணு இல்லையா, பையன் சென்னையில சாஃப்ட்வேர் இன்ஜினியரா. உங்களுக்கு மட்டும் பத்து பொண்ணா இருக்கு, ஒன்னே ஒண்ணுதான் பெத்து வச்சிருக்கேன். ஞாபகம் இருக்கட்டும், வர மே மாசம் அவளுக்கும் நம்ம தேஜுவுக்கும் இருபத்தி நாலு முடிய போகுது. உங்களுக்கு எப்பவுமே ஊர்ல கல்யாணம் மார்ல சந்தனம்னு சுத்துறதே தொழிலா போச்சு. கடவுளே, என் பொண்ணுக்கும் இப்படி ஒரு இடம் அமைய வழி செய்யேன் என புலம்பிக் கொண்டே முருங்கைக்கீரையை முரத்தில் இருந்து பாத்திரத்துக்கு மாற்றினாள். எல்லாம் நேரம் வரும்போது கூடி வரும், நீ வேலையை பாரு. நாளைக்கு ராகவன் வீட்டுக்கு போகணும், காலையிலேயே ரெடி ஆயிரு. எழுந்து தோட்டத்து பக்கம் வந்தார் செந்தில். தொட்டிகளில் இருந்த ரோஜா செடிகள் மொட்டு விட்டிருந்தன. பச்சை இலைகளுக்கிடையே மஞ்சளும் சிவப்புமாக மொட்டுக்கள் விழித்து பார்ப்பது அழகாக இருந்தது. இதெல்லாம் தேஜுவின் வேலை. நண்பர் ராகவனுக்கும் இப்படி தோட்டக்கலையில் அதிக ஈடுபாடு உண்டு. அதற்கும் கூட செந்திலைத்தான் அழைப்பார். டேய் செந்தில், பிளமிங்கோ நர்சரியில புது புது செடிலாம் வந்திருக்கான், நீயும் வந்தீன்னா செலக்ட் பண்ண வசதியா இருக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் ராகவனுக்கு பக்கத்தில் செந்தில் இருக்க வேண்டும். இது கல்லூரி காலத்திலிருந்தே தொடரும் பந்தம். சுலோச்சனாவை பெண் பார்த்து மணம் முடித்து கொண்டதாகட்டும், மகள் உமாவை கான்வென்ட்டில் சேர்த்ததாகட்டும், செந்தில் இல்லாமல் எதுவுமே செய்ததில்லை ராகவன். உமாவை பெங்களூர் டூருக்கு என்ன அனுப்ப மாட்டேனியாமே, குழந்தை நாலு இடத்த பார்த்து பழகட்டுமேடா. இப்பெல்லாம் ஈஸி தான்டா பெஸ்ட்டு, அதுலதான் இடம் வாங்கு. அவ பேர்ல ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டியா, கரெக்டா காலேஜுக்கு அட்மிஷன் வாங்கும்போது உதவுமே. இப்படி செந்திலின் அபிப்பிராயங்களுக்கு எல்லாம் ராகவனின் பதில் செந்தில் சொன்னா சரியாத்தான் இருக்கும் என்பதுதான். அன்று மாலையே தரகர் கிருஷ்ணன் தேஜுவுக்கு இரண்டு ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்தார். நாள் நன்றாக இருக்கவே நன்றே செய்வோம், அதை இன்றே செய்வோம் என்கிறபடியில் நம்பிக்கை இருந்ததால் இருவருமே ஜோசியர் வீட்டு கதவை தட்டினார்கள். கூடவே தரகர் கிருஷ்ணனும் அவர்களோடே ஜோசியர் வீட்டுக்கு வந்தடைந்தார். ஜோசியர் வீட்டுக்குள் இருந்து வாசலில் இருந்த அவர் ஆபீஸுக்கு வர நேரமாகவே இருவரும் கிருஷ்ணனுடன் பொதுவாக பேசிக் கொண்டிருந்தார்கள்.
உங்க ஃப்ரெண்டு பொண்ணுக்கு பார்த்திருக்கிற வரனுக்கு கூட சார் இந்த ஜோசியர் தான் பொருத்தம் பார்த்தாரு என்றார் கிருஷ்ணன். ஓ அப்படியா என செந்தில் கேட்க அவர் மனைவியோ, அப்படியா, யார் அவங்க, எந்த ஊர்க்காரங்க என குடைய ஆரம்பித்தாள். மேடம், அவங்க குடும்பம் மதுரையில ரொம்ப பெரிய குடும்பமா. பையன் பார்க்க ரொம்ப நல்லா இருப்பானா, ஆறு அடி ஒரு அங்குலம் உயரமா, ஒரே பையனா, அஞ்சு கார் நிக்குதான் வீட்டுல. அவன் அப்பாவுக்கு சொந்தமா ஒரு ஃபேக்டரி கூட இருக்கான் என பட்டியலை நீட்டிக்கொண்டே சென்றார் கிருஷ்ணன். செந்திலுக்கும் ஆச்சரியமாகத்தான் இருந்தது. நம்ம நினைச்சதை விட பெரிய இடமா, பரவாயில்லையே என்றவர் ராகவன் டென்ஷனா இருந்து நியாயம்தான் என்றும் நினைத்து கொண்டார். கிருஷ்ணன் மேலும் தொடர்ந்தார். அவங்க இன்னைக்கே இன்னும் ரெண்டு இடத்துல வேற பொண்ணு பார்க்க போறாங்களாம். அதுல எது பிடிக்குதோ அதை பேசி முடிக்கலான்னு ஐடியாவாம். பணக்காரங்கன்னா அப்படித்தான் என்ற ராகவனிடம், ஆமாங்க சார், இன்னொரு விஷயம் என்னன்னா பையனுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு. செவ்வாய் தோஷம் உள்ள பொண்ணே கிடைச்சா இன்னும் பெட்டரா இருக்கும்னு ஃபீல் பண்றாங்களாம். இந்த ஜோசியர் ஏதோ பரிகாரம் பண்ணிக்கலாம் பரவாயில்ல கல்யாணம் பண்ணலான்னு நேத்தே சொல்லவே தான் இன்னைக்கு அங்க மூணு மணிக்கு பொண்ணு பார்க்க போலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க என்றதும் செந்தில் சட்டென்று நிமிர்ந்து உட்கார்ந்தார். தங்கள் மகள் தேஜுவுக்கு செவ்வாய் தோஷம் என்பதும் அவளுக்காக பல இடங்களில் சொல்லி வைத்திருப்பதும் அவர் நினைவில் ஓடியது. இப்போது கொண்டு வந்திருக்கும் இந்த இரு ஜாதகத்திலுமே செவ்வாய் தோஷம் கிடையாது. எப்படியும் ஜோசியர் நிராகரிப்பார் என்று அவர் மனதில் ஓடியது. அப்போது அதே போலவே அவர் மனைவியின் எண்ண ஓட்டமும் இருப்பதை அவர் கணித்தார். பிரேமா அவரிடம் தாழ்ந்த குரலில் கேட்டாள், ஏங்க எனக்கு ஒரு ஐடியா. நம்ம ஏன் அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை நம்ம வீட்டுக்கு வந்து தேஜுவையும் பார்க்க சொல்லக்கூடாது? இவளுக்கும் செவ்வாய் தோஷம் இருக்கு, கட்டாயம் பொருத்தமா தான் இருக்கும், என்ன சொல்றீங்க என கிசு கிசுத்தாள். இப்ப என்ன பண்ணலாங்கிற இறுகிய குரலில் கேட்டார் செந்தில். நான் ஒன்னும் தப்பா சொல்லல, மதுரைக்காரங்க நம்ம பொண்ணையும் பார்க்கட்டுமே, பிடிச்சிருந்தாதான் மத்ததெல்லாம். பொண்ணுன்னா ஆயிரம் பேர் பார்ப்பாங்க. தரகு கிருஷ்ணங்கிட்ட ஃபோன் நம்பர் இருக்குது, போட்டு பேச சொல்லுங்களேன் என கெஞ்சினாள். அதெல்லாம் தப்பு இல்லையா என்ற செந்திலிடம், ஏங்க சும்மா ஒரு பேச்சுக்கு தானே பேச சொல்றேன் என அவரை தேற்றினாள். சரி என செந்தில் சற்றே தயக்கத்துடன் கிருஷ்ணனிடம் திரும்பி, அந்த மதுரைக்காரங்க ஃபோன் நம்பர் உங்ககிட்ட இருக்குல்ல, கொஞ்சம் ஃபோன் போயிட்டு கேளுங்க தரகரே, இப்படி ஒரு செவ்வாய் தோஷம் ஜாதகம் உள்ள ஒரு பொண்ணு வந்திருக்குன்னு, அப்புறம் மற்ற டீட்டெயிலும் தரேன், அதையும் அனுப்பி பேசி பார்க்குறீங்களா? அவங்க இந்த ஊருக்கு எப்படியும் வராங்க, சும்மா பார்த்துட்டு போட்டுமே, பிடிச்சதுன்னா தானே அடுத்த ஸ்டெப் என கேட்க, ஓ அப்படி யோசிக்கிறீங்களா சார், இப்போவும் பரவாயில்ல, மதுரைக்காரங்க ராகவன் சார் வீட்டுக்கு சாயந்தரம் மூணு மணிக்கு தான் போறதா பிளான், வேணும்னா நாளைக்கு காலையில பதினோரு மணிக்கே உங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வரேன்.
என்றார் தரகர். உடனே சட் சட் என எல்லாமே நிகழ்ந்தது. மாப்பிள்ளை வீட்டில் மறுநாள் பதினோரு மணிக்கு தேஜுவை பார்க்க சம்மதம் சொல்லிவிட்டார்கள் என தரகர் கிருஷ்ணன் சொன்னதுமே தடுமாறத்தான் செய்தார் செந்தில். இதுல ஒரு தப்பும் இல்ல. மதுரை மாப்பிள்ளைய உங்க ஃப்ரெண்டு நிச்சயமா பண்ணிட்டாரு. இல்லல்ல, ஆந்தவே நம்ம பொண்ணை பார்த்துட்டு போறாரு. நீங்க ஏன் தடுமாறிக்கிட்ட? வாங்க, வந்ததுக்கு இந்த ரெண்டு ஜாதகத்துக்கு கூடவே மதுரை மாப்பிள்ளை ஜாதகத்தையும் பார்த்துட்டே போயிடலாம். அவங்க ஜாதகத்தையும் தரகர் கிருஷ்ணன் கிட்ட வாங்குங்க என்றாள் பிரேமா உற்சாகமாக. அடுத்த இரண்டு நிமிடத்தில் கிருஷ்ணனின் மொபைலில் இருந்த மதுரை மாப்பிள்ளையின் ஜாதகம் ராகவன் மொபைலில் இறங்கி ஜோசியரிடம் சென்றது. ஜோசியர் வந்தவுடன் முதலாவதாக மதுரை மாப்பிள்ளையின் ஜாதகத்தை எடுத்து தேஜுவின் ஜாதகத்தோடு பொருத்தி பார்க்கும்படி பிரேமா கேட்க, ஜோசியர் வாயெல்லாம் பல்லாக, சரியான பொருத்தம் சார், ரெண்டு பேருக்குமே செவ்வாய் தோஷம் சரியா பொருந்திருக்கு, பரிகாரம் அது இதுன்னா எதுவும் தேவையில்ல, தாராளமா ரெண்டு பேருக்கும் பிடிச்சதுன்னா திருமணம் பண்ணலாம் என அனுமதி கொடுத்து விட்டார். அதோடு அவர்கள் கொண்டு சென்ற மற்ற இரு ஜாதகத்திலும் அவர்களுக்கு அப்போது இன்ட்ரெஸ்டே இல்லாததால் அதன் பொருத்தமெல்லாம் பார்க்க இஷ்டப்படவில்லை. பிரேமாவுக்கு சந்தோஷம் பிடிபடவில்லை. போகும் வழியிலேயே பூ, பழம், ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கி கொண்டு வீடு வந்து சேர்ந்தனர். ஜோசியர் எழுதி கொடுத்த பொருத்த பேப்பர் அடுத்த சில நிமிடங்களில் தரகர் வாயிலாக மதுரை மாப்பிள்ளை வீட்டாரை வாட்ஸ்அப்பில் சென்றடைய அவர்களும் மறுநாள் காலை பதினோரு மணிக்கே வருவதாக உறுதியளித்து விட்டனர். செந்திலுக்கு மட்டும் ஏதோ ஒன்று மனதில் இடறிக்கொண்டே இருந்தது. மறுநாள் காலை பதினோரு மணி. வந்தவர்களுக்கு தடபுடல் வரவேற்பு கொடுத்தாள் பிரேமா. பையன் உண்மையிலே அரசகுமாரன் போலத்தான் இருந்தான். தேஜுவை பார்த்ததுமே அவனுக்கு பிடிச்சிருச்சு. அவன் பெற்றோருக்கோ செவ்வாய் தோஷத்துக்கு ஏத்த செவ்வாய் தோஷம் பொருந்துனதுல ரொம்ப திருப்தி. சாயந்தரம் நாங்க வேற ஒரு இடத்துக்கு போறதா தான் இருந்துச்சு. நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஜாதகமும் இவ்ளோ நல்லா பொருந்திருக்கு. பையனுக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கான். இனிமே வேற எங்கேயும் நாங்க போக போறதில்ல. நிச்சயம் செய்ய நாள் குறிச்சிடலாம் என்றார்கள். செந்திலுக்கு இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. பிரேமாவோ தரையில் அவளுக்கு கால் பாவவில்லை. தேஜுவுக்கும் பேரானந்தம். தேஜுவும் மாப்பிள்ளையும் அரை மணி நேரம் பின்கட்டில் சந்தித்து பேச, அந்த சந்திப்பும் முடிந்து அவர்கள் சிரிப்பொலி சலசலக்க கிளம்பி போனதும் மகளுக்கு திருஷ்டி சுற்றி போட்டாள் பிரேமா. எல்லாம் கனவு போல இருக்குங்க, நம்ம தேஜு ரொம்ப அதிர்ஷ்டசாலி என்றாள் பிரேமா. செந்திலுக்கும் கனவு போலத்தான் இருந்தது. ஆனால் ராகவனை நினைக்கையில் நெஞ்சை எதுவோ பிசைந்தது. அட விடுங்க, யார் யாருக்கு எங்க அமையுமோ அங்கதான் அமையும், பிராப்தம் எங்க இருக்கோ அதான் நடக்கும் என கூலாக சொல்லிவிட்டு என்னடி மாப்பிள்ள ஃபோன் நம்பர் கொடுத்தாரா? இனிமே நல்லா பேசு, அவரை பத்தி இப்பவே நல்லா தெரிஞ்சுக்கோ என மகள் தேஜுவிடம் சொல்லிக்கொண்டே அவளை அழைத்து கொண்டு கோவிலை பார்த்து போனாள் பிரேமா. மறுநாள் காலை போனில் செந்தில் எதிர்பார்த்தது போலவே கூப்பிட்டார் ராகவன். டேய் செந்தில், நேத்து நீ வராதது நல்லதா போச்சுடா. அவங்க இங்க வரவே இல்லை, வேற எங்கேயோ பெண் பார்க்க போயிட்டாங்களாம். அதனால்தான் நானும் உன்னை பிரஸ் பண்ணி கூப்பிடலடா என்றார். சட்டென்று வார்த்தைகளை கோர்க்க முடியாமல் தடுமாறி போன செந்தில், அது அது பரவாயில்லடா, உமாவுக்கு இதை விட சூப்பர் ஜாதகம் வரும்டா, எதுக்கும் மனசை போட்டு குழப்பிக்காத என்று சமாளித்தார். நீ சொன்ன எப்பவும் சரியா தாண்டா இருக்கும், சரிடா வச்சிடவா என்ற ராகவன் சந்தோஷமாகத்தான் போனை வைத்தார். எனிவேஸ், செவ்வாய் தோஷம் அவன் பொண்ணுக்கு கிடையாதே, நம்ம நல்லதுதான் பண்ணிருக்கோம் என்று மன நிம்மதியோடும் தன் நண்பனுக்கு தான் துரோகம் இழைக்கவில்லை, நேரில் பார்க்கும்போது சொல்லிக் கொள்ளலாம் என நினைத்து ஆனந்தமடைந்தார். அப்போது தெருவில் ஒரு பெரியவர் சத்தமாக, ஏய், என்னதான் ஃப்ரெண்டா இருந்தாலும் விஷயம் முடிகிற வரைக்கும் வெளியே மூச்சு விடக்கூடாது, எல்லாம் முடிஞ்சப்புறம் சொல்லிக்கலாம் என போனில் பேசிக்கொண்டே சென்றார்.